Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது துரோகம் பண்ணிட்டு போனால் இப்படி தான் அவங்களோட நிலைமை இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? அதாவது வயசு கோளாறில் ஒரு சிலர் வந்து கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயத்தில் வந்து லவ் பண்ணுறேங்கிற பேரில் வந்து நிறையா பேர், அதாவது லவ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டு போகிறவங்க இருக்காங்க. அடுத்து மேரேஜ் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஃபேமிலி லைஃப் கொஞ்சம் என்னென்னா ஒரு குழந்தை ஆனதுக்கப்புறம் அது வந்து கொஞ்சம் வெறுப்பாயிரும். வெறுப்பாகுனா கொஞ்சம் அவங்களுக்குள்ள ஒரு வெறுப்பு வந்துடும். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, பொண்டாட்டி பிள்ளை அப்படிங்கிறத விட்டுட்டு அவங்களோட வேறு லைஃப்பை போய் தேடி போகிறது. வேறு லைஃப்னால் அவங்களோட சந்தோஷம் வந்து வேறு ஒருத்தவங்க மூலியமாக வருது. அவங்க பார்க்க அழகாக இருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து ஒய்ஃப் வந்து என்னென்னா மேரேஜ் ஆச்சு, குழந்தையோடு இருக்காங்க அப்படின்னா ஒரு மேரேஜுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இப்போ இருக்க முடியாதுல்ல. அதனால வந்து இப்போ அவங்க மேரேஜுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரி இருக்கிறவங்கள அவங்க வந்து தேடி போயிடுறாங்க. அப்போ அவங்க வந்து அவங்க கூட பேசணும், அவங்க கூட பழகணும், அவங்கக்கிட்ட பக்கத்தில் உட்காரணும், அவங்க போகிற பக்கம் போகணும், அவங்கள பார்க்கணும், அவங்கள ரசிக்கணும். அடுத்து அவங்க எங்கெங்கெல்லாம் போகிறாங்க அவங்கள வாட்ச் பண்ணணும், அவங்கள சுற்றி சுற்றி வரணும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை அப்படி பண்ணுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அடுத்து அவங்கள்ட்ட எப்படியாவது அவங்கள்ட்ட நம்ம பேசணும், அவங்க ஃபோன் நம்பர் வாங்கணுன்ட்டு ஃபோன் நம்பர் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. சப்போஸ் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டாங்க, நல்லவங்களாக இருந்தால் கொடுக்க மாட்டாங்க, திட்டி அனுப்பிச்சுவாங்க. அவங்களும் ஒரு தப்பான கேரக்டரில் இருக்காங்க, அவங்களும் ஒரு வேலையில் விழுகணும்னு ஆசைப்பட்றாங்க, அவங்க மேலே ஆசைப்பட்றாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ண ஃபோன் நம்பரை கொடுத்துறாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேரும் வந்து பேச்சுவார்த்தை, என்ன நல்லா இருக்கீங்களா அப்படி இப்படின்னு சும்மா ஆரம்பிக்கிற பேச்சுவார்த்தை வந்து கொஞ்ச நாள் ஆக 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 டீப் ஆயிரும். டீப் ஆயிடுச்சுன்னா என்னன்னா, இவங்க இல்லைன்னா அவங்க இல்லை, அவங்க இல்லைன்னா இவங்க இல்லை அப்படின்னா. ஆனால் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில வந்து இந்த குடும்பம் இருக்குல்ல, அதை அப்படியே மறந்துடுவாங்க. குடும்பத்தை மறந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லுவோம், ஒன்றா இருக்க ஆரம்பிச்சிருவாங்க. வெளியில் எங்கேயாவது போகணும், சந்தோஷமாக இருக்கணும். வீட்டில் வந்து பல காரணங்களை சொல்கிறாங்க, அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு. அதை சப்போஸ் பிடிவாதமாக கேட்குறாங்க, கண்டுபிடிச்சி ஏதாவது கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து கோவப்படுறது, அடிக்கிறது. இது வந்து நான் வந்து பொதுவாக தான் சொல்கிறேன். சரி, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, வீட்டுக்கு தெரியாமல் துரோகம் பண்ணுறவங்கள அவங்கள தான் இப்போ சொல்கிறேன், சரிங்களா? யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, எல்லாத்தையும் நான் தப்பாக சொல்லலை. ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் ஒய்ஃபும், ஒய்ஃபுக்கு தெரியாமல் ஹஸ்பண்ட் வந்து இப்போ திருட்டுத்தனம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக தான். இப்போ வந்து அவங்களுக்கு ரத்த திமிரு, அந்த என்ன வயசு கோளாறு. ஏன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு, ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபுக்கிட்டேயோ இல்லை ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட்கிட்டயோ இருக்கிறனால அந்த என்ன பிடிக்காமல் போயிடுச்சு. கொஞ்ச நாள் வந்து அவங்களுக்கே பிடிக்காமல் போயிடுச்சு. அவங்க வந்து ஜாலியான லைஃப்பை தேடி போகிறாங்க. ஏன்னா குடும்பம்னு வந்துச்சுன்னா சம்பாதிக்கணும், பொண்டாட்டி புள்ள குடும்பம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் பார்க்கணும். அப்படிங்கிறதுனால என்ன, இவங்க ஜாலியான லைஃப்பை தேடி போகிறாங்க. ஜாலியாக சுற்றணும், ஜாலியாக எங்கேயாவது பார்க் போகணும், பீச் போகணும், நல்ல சினிமா தேட்டர் போகணும், ஊர் சுற்றணும், நல்லா கொஞ்சி கொஞ்சி பேசணும், அழகை ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அழகை வந்து ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்க எண்ணம் பூரா வந்து அந்த அழகாக நம்மக்கிட்ட யார் அன்பாக பேசுகிறாங்க. இப்போ வீட்டில் இருக்கவங்க சோத்துக்குள்ள குழம்புக்குள்ள பிள்ளைகளுக்கு அது வேணும் இது வேணும், பிள்ளைகளுக்கு உடம்பு முடியல எனக்கு உடம்பு முடியல அப்படின்னு சொல்கிறது அவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா வீட்டு மேலே அவங்களுக்கு ஒரு ஆர்வமே இருக்காது. எல்லா எண்ணமும் என்னன்னா அவங்க மேலே தான் இருக்கும். அவங்களுக்கு உடம்பு முடியலன்னு துடிப்பாங்க. அவங்க பசியோடு இருக்காங்க, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னா ஐயோ இன்னும் சாப்பிடாம இருக்கே போய் சாப்பிடு, காசு இல்லை எந்த காசுன்னு சொல்லிட்டு 500 ரூபாய் கொடுப்பாங்க. இதே இது அரிசி வாங்க காசு இல்லை அப்படின்னா இருக்கிறத போய் கஞ்சி வச்சு குடி அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்து உருவாக காரணம் வந்து என்ன அப்படின்னா நம்ம மனசை வந்து தளர விடுறது. மனசை தளர விடுறது அப்படிங்கும்போது என்னன்னா அலைப்பாய விடுறது. நம்ம மனசு எல்லாத்துக்குமே இந்த ஒரு எண்ணம் இருக்கும், சரிங்களா? ஒய்ஃபு ஹஸ்பண்ட் இருக்காங்க, மேரேஜ் ஆனால் ஆகிறதுக்கு முன்னாடி இப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். மேரேஜ் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி வந்துச்சு, அவங்கள நம்பி ஒரு குடும்பம் இருக்குது அப்படிங்கிறத யோசிக்காமல் மனசை அலைப்பாய விட்டுட்டு அந்த அவங்களோட லைஃப்பை மட்டும் தேடி போயிடுறாங்க. ஆனால் இந்த குடும்பம், பொண்டாட்டி, புள்ள, ஹஸ்பண்ட் அப்படின்னு இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்கள மறந்துடுறாங்க. அப்படி இருக்கும்போது என்னன்னா அவங்க ரத்த திமிரு இருக்கிற வரைக்கும் சம்பாதிக்கிற வரைக்கும் அவங்க போய் அந்த ஜாலியான லைஃப்பை தேடி போயிடுறாங்க. அவங்க தேடி வந்திருக்காங்க பார்த்தியா, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சம்பாரிச்சு கொடுக்க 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 வாங்கி அவங்க வீட்டு குடும்பத்தை பார்த்துக்குவாங்க, அவங்க செலவுகளை பார்த்துக்குவாங்க, அவங்க குடும்பத்தை எப்பயும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இங்கேருந்து பறித்து அவங்க குடும்பத்தை பார்த்துக்குவாங்க. ஆனால் இங்கேருந்து இங்கே குடும்பத்தவே மறந்துட்டாங்க போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள நினச்சி பாருங்கள். கடைசியில் என்னன்னா இவங்களுக்கு ஒன்றும் முடியாதப்ப சம்பாதிக்க முடியாத சூழ்நிலை என்ன ஆகுனா அவங்க அப்படியே இவங்களை விட்டுட்டு அடுத்த ஆளை பார்த்து போயிடுவாங்க, சரிங்களா? இப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்க லைஃப் அதுதான் அவங்களோட லைஃப், ஒருத்தலாட்டி இன்னொருத்த அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் வந்து இந்த பொண்டாட்டி பிள்ளை அப்படின்னு துரோகம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களோட கெதியை நினச்சி பாருங்கள். கடைசியில் எங்கே வர்றாங்க, முடியாத சூழ்நிலையில் சம்பாரிச்சு கொடுக்குற வரைக்கும் அங்கே போயிட்டு சம்பாரிச்சு குடிக்க முடியாத சூழ்நிலை இங்கே வந்துடுறாங்க. யார் பாப்பா? ஒய்ஃபு தான் பார்ப்பாங்க. ஒய்ஃபுக்கு கடைசியில் என்ன, அவங்களுக்கு என்னை தாலி கட்டிட்டாங்க, அவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு, அவங்க தான் பார்க்கணும், என் புருஷன் என் பிள்ளை அவங்களுக்கு நான் தான் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் என்ன பண்ணிடுறாங்க, அவங்க குடும்பத்தை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதுதாங்க நீங்கள் என்னதான் அதை ஒவ்வொருத்தரும் புரிஞ்சு நடந்துக்கணும், சரிங்களா? இதை வந்து நான் பொதுவாக சொல்கிறேன், சரிங்களா? ஒவ்வொரு குடும்பத்துலையும் நடக்கிறத சொல்கிறேன். இப்போ ஆசைக்காக அவங்க வந்து அவங்க வலையில் போய் விழுந்துட்டாங்க அப்படின்னா அழிய போகிறது வந்து உங்கள் குடும்பம் தான். அவங்க வந்து லைஃப்பை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அவங்க பிள்ளை புருஷன் குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போய்கிட்டே இருப்பாங்க, அவங்கள விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் உங்ககிட்ட இருந்து பறித்து பறித்து அவங்க எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்க. உங்கள் குடும்பம் தான் நடுத்தெருவில் நிற்கும் அப்படிங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோங்க. இதுக்கு தான் இந்த வீடியோ சொல்ல வரேன், சரிங்களா? அதனால உங்களுக்கு முக்கியமானது வந்து 1000 பேர் 1000, அதாவது எப்படி வேணாலும் வலை வீசலாம், சுற்றலாம். அப்படி இருக்கும்போது யாரையும் நம்பாதீங்க.
யார் பின்னாடியும் போகாதீங்க. உங்களுக்கு உங்கள் பொண்டாட்டிக்கிட்ட இருக்கிறத மற்றவங்கள்ட்ட இருக்குது. ஃபஸ்ட்டு உங்கள் பொண்டாட்டியை லவ் பண்ண ஆரம்பிங்க. உங்கள் பொண்டாட்டி பிள்ளை தான் உலகம்னு நினைங்க. மற்றவங்க என்ன தான் பேசினாலும் பிடிச்சாலும் அவங்களுக்கு அவங்க மேலே உங்களுக்கு அஃபெக்ஷன் வராது, அந்த ஈர்ப்பு வராது, சரிங்களா? உங்கள் ஒய்ஃப், உங்கள் பிள்ளை, உங்கள் ஹஸ்பண்ட் அப்படின்னு உங்கள் குடும்பத்தை பாருங்கள், சரிங்களா? பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, புருஷனாக இருந்தாலும் சரி, தான் குடும்பம், தான் புருஷன், தான் பிள்ளை அப்படின்னு அப்படி பாருங்கள். உங்களுக்குள்ள உண்மையான அன்பு இருந்துச்சுன்னா அடுத்தவங்களை தேடி போகவே போகாது, சரிங்களா? மனசு அலை பாஞ்சாலுமே தப்புன்னு புரிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்கள தேடி போகவே போகாது. தான் குடும்பம் தான் பிள்ளைன்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. ஆனால் கொஞ்சம் கூட பாசம் இல்லை. ஆனால் இது வந்து என்னன்னா பாசமே இருந்தாலும் அந்த என்ன பிடுங்க நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க சம்பாதிக்கிற நினைக்கிறாங்க தப்பான வழியில். அவங்களுக்கு வந்து குடும்பம் குட்டி அடுத்தவங்க குடும்பம் அப்படின்லாம் நினைக்கவே மாட்டாங்க. தான் குடும்பம் தான் நல்லா இருக்கணும். நம்ம வந்து உழைக்காம வேர்வை சிந்தாமல் அடுத்தவங்கள்ட்ட பிடுங்க கூட நம்ம சாப்பிடணும், நம்ம ஜாலியாக இருக்கணும் ஊரில் நல்ல. ஆனால் அப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன தெரியும், கடைசியில் வந்து அனாதையாக தான் சாவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்படி நம்ம சம்பாதிக்கிறோம், ஜாலியாக இருக்கிறோம் அப்படின்ட்டு இப்போ பிடுங்கி தின்னாலும் அவங்க வந்து கடைசியில் அவங்க சாவு ரொம்ப கேவலமாக இருக்கும். ஊரில் வந்து முன்னாடி நல்லா பேசுவாங்க, ஆனால் வந்து ரொம்ப அசிங்கமாக சாகும்போது படுத்த படுக்கையில் கிடக்கும்போது பக்கத்தில் நிற்கக்கூட ஆள் இருக்காது. அதனால் ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுட்டு தான் குடும்பம், தான் பிள்ளை, தான் புருஷன் அப்படின்னு நினச்சிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, பாய்ங்க.